ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ரேவதி. என்ன செய்வதென்றே தெரியவில்லை ரேவதிக்கு. வாசித்த கடிதத்தை கைப்பையினுள் வைத்துவிட்டு தன் கையிலே மருதாணி போட்டுவிட்டு கை கழுவ சென்ற தோழிகள் வர காத்திருந்தாள். விடிந்தால் அமெரிக்க மாப்பிள்ளை ஆனந்திற்கும் அவளுக்கும் நிச்சயதார்த்தம். இந்த நேரத்தில் ஆறு மாதமாக காணாமற் போன விஜய் திடீரென்று வந்து எத்தனையோ சொல்லிவிட்டு கையிலே என்னை என் நிலைமையை விவரித்திருக்கிறேன். அலைபேசி நான் ஏன் தொடர்பு கொள்ளவில்லை என்று கோபப்படுவாய். அந்த அளவிற்கு கோபப்படாவிட்டால் நீ நீயாக இருக்க மாட்டாய் என எனக்கு தெரியும். மனதை கொட்டியிருக்கிறேன். ஏற்பதும் எரிவதும் உன் விருப்பம் என்று கையில் கொடுத்துவிட்டு சென்ற மடலை திரும்ப பிரித்தாள். உள்ளே வந்த தோழி ராணி, உங்க அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க, சீக்கிரமா என்று சொல்லிவிட்டு ரேவதி ஏதோ சொல்ல வந்ததை பார்த்து, அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நீ நாளைக்கு நிகழ்ச்சி கொடுப்பதற்கு சேலை கொண்டு வந்திருக்காங்க, அவங்க கூட சாப்பிட கூப்பிடுறாங்க என்று சொல்லிவிட்டு ஓடினாள். மடலை விரித்தாள். விஜய்தான் மணக்கண் முன்னால் வந்தான். என் உயிரில் கலந்தவளுக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. உன்னிடம் சொல்லிவிட்டு தான் ஊருக்கு போனேன். அங்கே தாய்மாமா வீட்டில் ஏறக்குறைய சிறை வைக்கப்பட்டேன். அவர் மகள் தேவியைத்தான் மணந்து கொள்ள வேண்டும் என்று அம்மா வந்து சாப்பாடு தரும்போதெல்லாம் சொல்லிவிட்டு போனாள். கையிலிருந்த அலைபேசி பிடுங்கப்பட்டு அடிக்கடி தேவியும் அம்மாவும் தவிர யாரையும் பார்க்க முடியவில்லை. தேவியிடம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் எல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு சரியா போயிரும், முதல்ல என்னை கட்டிக்கிறேன்னு சொல்லு, கல்யாணத்துக்குண்டான வேலையை நான் பார்த்துக்கிறேன் பிடிவாதம் பிடித்தாள். என் அம்மாவோ வாயெல்லாம் பூச்சி, என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இன்றுதான் எப்படியோ தப்பித்து சென்னைக்கு வந்தேன். நல்ல வேளை அலுவலகத்துல பிரச்சனை இல்லை, திரும்பவும் வேலையில் சேர்ந்து விட்டேன். உன்னை பார்க்க பல முயற்சிகள், உன் அலைபேசி எண் தெரியாமல் தவித்து இறுதியாக இம்மடலின் முயற்சி. எத்தனை முறை வாழ்க்கையை வாழ்க்கையோடு வாழ கற்றுக்கொள்ளணும்னு பேசி தீர்த்திருப்போம். ஆனால் எந்த மனிதருக்கும் இந்த மாதிரி சூழ்நிலை வரக்கூடாது. கண்டிப்பா என்னை தேடி இருப்ப. என்னை எத்தனை காதல் வசனங்கள் பேசி என்னை விழ வைத்தவள் நீ. காதல் என் காதல் என்றாலே காமம் என்று பேசி திரிந்த எனக்கு அன்பை விலை கொடுத்து வாங்கி தந்தவள் அல்லவா நீ. ஆம், எத்தனை நாட்கள், எத்தனை ஆர்வங்கள், எத்தனை அவமானங்களை விலை கொடுத்திருப்பாய் என் காதலை எனக்கே உணர்த்திட. புரியாத உலகில் எவ்வளவு சஞ்சரித்தோம். வாழ்க்கையை வாழ்க்கையோடு வாழ கற்றுக்கொள்ளணும்னு சில நேரங்களில் தேவியை கட்டிக்கிட்டு தலைவிதியே என்று இருந்து விடலாம் என்று சிந்தித்த வேளைகளிலெல்லாம் உன் நிலா முகம் வந்து நின்று பரிதவித்து விட்டு போனது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிந்திருப்பாய். இது உன் வாழ்க்கையா? இல்லை, நம் வாழ்க்கையா? முடிவு நீ என்ன எடுத்தாலும் அதை ஒரு சூழ்நிலை கைதியாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ கிடைத்தால் தப்பி வந்ததன் விடை கிடைக்கும் என் வாழ்விற்கு. நீ கிடைக்கவில்லை எனில் கண்டிப்பாக ஒருவனை இப்படி அநியாயமாக விரட்டி விரட்டி காதலித்தோமே என்று மனதில் குற்ற உணர்வின்றி வாழ்க்கையை வாழ்க்கையோடு வாழ கற்றுக்கொள்ளணும்னு பேசி தீர்த்தபடி வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். ஆனால் எந்த முடிவிற்கும் ஒரு விலை உண்டு. உன் விலையின் அளவை தான் எதிர்நோக்குகிறேன். மறந்துவிட சொன்னால் கண்டிப்பாக இருவருக்குமே இனி பொய்யான வாழ்க்கை என்பது உனக்கும் நன்றாக தெரியும். கீழே என் அலைபேசியின் எண்களை குறிப்பிட்டுள்ளேன். முடிந்தால் முடிந்தால் என்ன முடிந்தால் கண்டிப்பாக கூப்பிடு. எந்த விலை என்றாலும் பேசிவிட்டு நினைவுபடுத்துகிறேன் என்று கோபித்துக் கொள்ளாதே. தூ என்று காரி உமிழ்ந்துவிட்டு நின்று பேசி ஜெயித்து காட்டு என்று சொன்னாயே.
ஆம், பேசி முடிவை சொல். இங்கு நீயும் நானும் மட்டும் தீவில் வாழவில்லை. உனக்கும் பெற்றோர் உறவினர்கள், எனக்கும் சுற்றம் எல்லாம் உண்டு. ஆனால் மௌனமாக இருந்து விடாதே. அது வலியை விட உன்னை பற்றிய எண்ணங்களில் துர்நாற்றம் அடிக்க வைத்துவிடும். இதயம் திறந்து விட்டேன். இனி முடிவு காலத்தி காலத்தின் கைகளில். கண்டிப்பா ஒரு முறை நம் எதிர்காலம் என்னவென்று நீதான் என்றா நாம் என்றா என்பதை சொல்லிவிடு. உன் என்ன சொரிய என்ன சொல்ல தெரியவில்லை விஜய். மடலை மடித்துவிட்டு கண்ணீரை துடைத்துவிட்டு கீழே வந்தவள், அம்மா நீங்க சாப்பிடுங்க, என் தோழி ஊர்லேருந்து வந்திருக்கான், இதோ அழைத்து கொண்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அலைபேசியும் கைப்பையும் எடுத்துக்கொண்டு சாலைக்கு வந்தவள் ஆட்டோ என கூப்பிட்டு ஏறிய வந்து நாம் வாழப் போகிறோம் என்று குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு முகவரி அனுப்புங்கள் என்றாள் விஜயிடம் அலைபேசியில் பேசிக்கொண்டே.